பசிச்சவங்களுக்கு சோறு போட பார்த்திருப்பீங்க. அதாவது பசிக்கிறவங்களுக்கு சோறு போட்டு பார்த்திருப்பீங்க. பசிக்கவே கூடாதுன்னு சோறு போட்ட தலைவர் என்னுடைய புரட்சி கலைஞர் கேப்டன் தான். கணக்கு பாடம் நல்லா நடத்தினாரா, மேக்ஸ் நல்லா சொல்லி கொடுத்தாரா, நல்லா இங்கிலீஷ் பாடம் எடுத்தாரான்னு கேட்கிற நிலைமை போய் இப்ப ஏமா வாத்தியார் எதனா நோண்டினாரா, வாத்தியார் எதனா சீருனாரா, இப்படி கேட்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சு இன்னைக்கு. இந்த நிகழ்ச்சியிலே ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர கழகத்தினுடைய சமத்துவ மக்கள் கட்சியில் இருந்து விலகி இந்த தன்னை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திலே தன்னை இணைத்துக் கொண்டு பணியாற்ற இருக்கின்ற அருமை சகோதரர் சுரேஷ்குமார் அவர்களே, மற்றும் வத்திராயிருப்பு பகுதியைச் சேர்ந்த மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர், சிபிஎம் கட்சியினுடைய துணை செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் ராஜகுமாரன் அவர்களே, எங்களுக்கு முன்னதாக எங்கள் கூட்டணி இயக்கத்தைச் சேர்ந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நகர கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய வைகுண்டம் அவர்களே, ஏனைய பொறுப்பாளர்களே, யாரையும் பேரை சொன்னாலும் கோச்சிக்காதீங்க. ஏன்னா சாமி போடுறதுல ஒரு அரை மணி நேரம் நம்ம ஆளுங்க உழைச்சிட்டாங்க. அதனால கால நேரத்தை கருதி நான் உங்களுக்கெல்லாம் நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம் என நன்றி வணக்கம். அப்படிதான் சொல்லான்னு பார்ப்பேன். ஏன்னா நேரம் இல்லை, நீங்களாம் போய் வீட்டுக்கு போகணும். நேரம் எனக்கு தெரியுமா? சரி, நீங்களாம் வீட்டுக்கு போகணும், இருந்தாலும் நன்றி வணக்கம் சொல்றதுக்காக விழுப்புரத்துல இங்க வந்தா ஏய்யா நேரம் என்னதான் பேச போறாங்க, நாங்கெல்லாம் உட்காந்துக்கிறோம், இவன் நன்றி வணக்கம் சொல்றதுக்கு விழுப்புரத்துல மெனக்கிட்டு வந்துக்கிறான்னு நினைக்க கூடாது இல்ல நீங்க. ஆகவே நானும் சில கருத்துக்களை தலைவரை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் எனக்கு முன்பாக பேசிய நண்பர்கள் எல்லாம் சொன்னது போல விடிய விடிய பேசணும். பொதுக்கூட்டம் இல்லை, பெரிய தெருக்கூத்தே நடத்தணும். தலைவரை பத்தி பேசணும்னா அவ்வளவு விஷயங்கள் பேசலாம். ஏனென்று சொன்னால் எனக்கு முன்பாக பேசிய நண்பர்கள் அவர் சொன்னது போல கொடி, இந்த கழக கொடியினுடைய அறிமுகம் என்னத்தை எதுக்காக பண்ணார் தெரியுமா? அந்த கொடியினுடைய சிவப்பு நிறம், அந்த சிவப்பு நிறம் எதை குறிக்கிறது? நாம் எல்லாம் சாதி, இனம், மதம், மொழி அத்தனையும் கடந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக சிவப்பு நிறத்தை அதில் வைத்தார். அதில் இருக்கின்ற கருப்பு நிறம் இந்த நாட்டினுடைய மக்களுடைய இருளை போக்க வேண்டும், மக்களுடைய வறுமையை போக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்காக அவர் கருப்பு நிறத்தை அதில் வைத்தார். மங்களகரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மஞ்சள் நிறத்தை அறிமுகப்படுத்தி இந்த ஏழ்மை பிடியில் இருக்கின்ற இந்த நாட்டு மக்கள் தீப சுடராய் தீப ஒளியேற்றி அவர் வாழ்க்கையில் வெளிச்சம் தர வேண்டும் என்பதற்காக தீபத்தை நடுவிலே வைத்தார். அதுதான் அந்த கொடியினுடைய அர்த்தம் என்பதை உங்களிடத்தில் என்று தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன் நினைக்கின்றேன்.
விருத்தாச்சலத்தில் தலைவர் அவர்கள் வெற்றியிட்ட பொழுது நான் பக்கத்து மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவன். எனக்கும் நமக்கும் அங்க இருக்கிற மாற்று கட்சியை சேர்ந்ததா பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதுல என்ன பெரிய மறைபொருள்? அவருக்கும் எங்களுக்கும் தான் மிகப்பெரிய தமிழகம் முழுவதிலும் மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடித்தது. தலைவர் அவர்கள் அதற்காக அம்மா கொஞ்ச நேரம் தமிழ் அம்மா கொஞ்ச நேரம் அம்மா போட கொடுப்பாங்க வாங்கி போவான் இருமா. ஆகவே மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடித்தது. அதனுடைய அடிப்படையிலே தலைவர் அதற்காக பின்வாங்கவில்லை. நான் நின்றால் அதே விருத்தாச்சலத்தில் தான் நிற்பேன், அந்த கோட்டையிலே ஓட்டை போட்டார். அப்படிப்பட்ட வைராக்கியமிக்க தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். சும்மா சாதாரண ஆளால் கிள்ளி போட்டு போயிடலான்னு. அப்படிப்பட்ட தலைவர் தான் நடித்து சம்பாதித்த படத்திலே யாராரோ என்னவோ செஞ்சிருக்கலாம், நான் பேரை சொல்ல விரும்பல. ஊரா முட்டிலேயே என் பொண்டாட்டி கையன்னு அடுத்தவங்க வரி பணத்தை எடுத்து செஞ்சது பெரிய விஷயம் கிடையாது. தான் நடித்து சம்பாதித்த பணத்தில், தான் உழைத்து சம்பாதித்த பணத்தில் இந்த ஏழை எளிய மக்களுக்காக வாரி கொடுத்த வள்ளல் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு செய்தார். ஆனால் அதற்கு முன்பாக அதிகாரம் இல்லாத போதே தலைவர் அவர்கள் அத்தனை மக்களுக்கும் செய்தவர், ஏழை எளிய மக்களுக்கு. அப்படிப்பட்ட தலைவர் அவரை நினைச்சு சும்மா கிள்ளுக்கிற மாதிரி கிள்ளி எறியலாம் பாக்குறீங்களா? தானம், உதவினா என்ன? உதவி, தான, தர்மம். உதவினா என்ன? அடுத்தவருடைய கஷ்டத்தை பார்த்து உதவுறதுதான் உதவி. மரியாதைக்குரிய மக்கள் நீதி மையத்துடைய கட்சி தலைவர் தமிழரசன் கூட ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார், உதவி ஒரு 3 பேர் படிச்சுட்டு காலேஜில் சேர்றதுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு வழி இல்லாம அப்ப போகும்போது அதை பத்திரிகை பேப்பர்ல பார்த்துருக்காரு கேப்டன், அந்த 3 பேருக்கு பணம் கட்ட முடியலன்னு. அந்த 3 பேர் யார் என்று தேடி உடனே அவர்களுக்கு தொடர்பு கொண்டு அந்த 3 பேர் படிப்பதற்காக உதவியை செய்தார் கேப்டன். அதுதான் கேப்டன் உதவி. தர்மம் என்ன கேக்குறீங்களா? குஜராத்ல புயல், கார்கில்ல போர், ஒரிசாவில புயல், இப்படி எதற்கு எடுத்தாலும் முன்பாக முந்திக் கொண்டு வந்து 10 லட்சம் 5 லட்சம் என்று வாரி கொடுத்த தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன். அதுதான் தானம். தர்மம் என்னடா விழுப்புரத்துல வந்து தானம்ன்றான், தனி என்றான், உதவி என்றான், தர்மம்ன்றான் என்ன? அப்படிப்பட்ட தலைவர் புரட்சி. அப்ப போறோம், ஒரு வண்டியில போறோம், எதிரில் வருவோம், அம்மா காசு கொடுங்க, ஐயா காசு கொடுங்க, 5 ரூபா 2 ரூபா 10 ரூபா கொடுப்போம். ஆனால் புரட்சி கலைஞர் தான் செய்கின்ற உதவி கண்ணுக்கு தெரியும், யாருக்கு போய் சேர்கிறதோ என்று தெரிந்து செய்வது கிடையாது. சாதி, மதம், மொழி, இனம் எதுவும் பார்க்காமல் புரட்சி கலைஞர் அவர்கள் செய்வார். அது மட்டுமல்ல, விழுப்புரத்திலிருந்து சென்னை நோக்கி செல்லும் பொழுது செண்டூர் என்ற ஒரு கிராமம், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். செண்டூர் என்ற கிராமத்திலே வெடி விபத்து, 17 பேர் இறக்கின்றார்கள். 2008 அண்ணன் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் அவைத்தலைவராக இருந்த பொழுது அங்கே ஒரு வெடி விபத்து நடக்கிறது. 17 பேர் இறந்து போகிறார்கள். 17 பேரிலே 13 பேர் வன்னியர்கள், வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். மீதம் உள்ளவர்கள் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். கேள்விப்பட்ட உடனே தலைவர் அவர்கள் அங்கிருந்து சென்னையில் இருந்து திண்டிவனத்துக்கு வந்து வருகை தந்து 25,000 ரூபாய் செக்கு போட்டு உடனடியாக ஒவ்வொரு இறந்த குடும்பத்திற்கும் கொடுத்தார் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அடிபட்ட ஹாஸ்பிட்டல்ல பாண்டிச்சேரி சிப்பர் மருத்துவமனை 5,000 ரூபாய் கொடுத்தார் தலைவர் கேப்டன் அவர்கள். அது எங்கேயாவது தன்னுடைய சாதிக்காரருக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தாரா? அதே திண்டிவனத்தில் அருகாமையில் இருக்கிறார் தைலாபுரத்தில் டாக்டர் ராமதாஸ் வந்து பார்க்க கூட இல்லை. அவர் பார்க்க கூட வரவில்லை, காலதாமதமாக வந்தார். ஆகவே எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், தலைவர் அவர்கள் சாதி, மதம், மொழி, இனம் பார்க்காமல் தான் செய்கின்ற உதவி ஏழையை சென்றடைகிறார்கள் என்ற நோக்கத்தில் செய்பவர். அப்படிப்பட்ட தலைவர். உளுந்தூர்பேட்டையில, எங்க மாவட்டத்தில், பக்கத்து மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டையில, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தோக்கடிக்கிறாங்க. ஏன்னா கோயில் அங்க பரிக்கல் ஒரு கோயில் இருக்குது உளுந்தூர்பேட்டை பக்கத்துல, லட்சுமி நரசிம்மன் கோயில்ல. நான் போய் தலைவர் நிற்கிறார் 2014ல, நான் ஓட்டுக்கு பணம் கொடுக்கவும் மாட்டேன் வாங்கவும் மாட்டேன் சத்தியம் பண்றாரு. அடடா, அருமையான தலைவர் தான் விஜயகாந்த் தான் நம்ம ஓட்டை போடுறது போட்டாங்களா? 1000 ரூபாய் 500 ரூபாய் ஓட்டை வாங்கி மாட்டி போடுறாங்க ஓட்டை. உளுந்தூர்பேட்டையில தோக்கடிக்கிறாங்க இல்லையா? அப்புறம் எங்க நிக்குது நீதி நேர்மெல்லாம்? நடுவில் நட்டில் நிற்குது. அடடா, இன்னைக்கு தலைவர் அதை கொடுத்தாரு இதை கொடுத்தாரு, எங்க யூடியூப் பேஸ்புக் வாட்ஸ்அப் எதை தருவாலும் பிரியாணி போட்டாரு, சோறு போட்டாரு, குழம்பு ஊத்துனாரு, அதை பண்ணாரு, இதை பண்ணாரு, இன்னைக்கு போறாருங்க. என்ன பயன் அதனால்? அதனால என்ன பயன்? இந்த நாட்டு மக்கள் தான் தவறு செய்கிறீர்கள். உணர வேண்டும், சிந்திக்க வேண்டும். ஏமா சாயந்தரம் வந்தானே, ஏமா வாத்தியார் இன்னைக்கு என்ன கணக்கு பாடம் நல்லா நடத்தினாரா, மேக்ஸ் நல்லா சொல்லி கொடுத்தாரா, நல்லா இங்கிலீஷ் பாடம் எடுத்தாரான்னு கேட்கிற நிலைமை போய் இப்ப ஏமா வாத்தியார் எதனா நோண்டினாரா, வாத்தியார் எதனா சீருனாரா, இப்படி கேட்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சு இன்னைக்கு நாளைக்கு. இன்னைக்கு பாலியல் கொடுமைகளால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட நிலைமை நடந்து கொண்டிருக்கிறது இந்த ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. என்ன ஆட்சி? அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒருத்தன் போய் அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற மாணவியை அந்த அத்துமீறல் செய்கிறான். பிரியாணி கடையில் இருக்கிறவன், பிரியாணி கடையில் இருக்கிறவனுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன வேலை அவனுக்கு? அவனுக்கு என்ன வேலை? அவன் ஒரு பிரியாணி கடை வைக்காம அண்ணா பல்கலைக்கழகத்தில் சென்னையிலே உள்ள நுழைச்சி அந்த அத்துமீறல் செய்து அதை பற்றி கேட்கிறான். யூடியூப், பேஸ்புக், வாட்ஸ்அப்ல எல்லாம் வருது. உடனே அந்த அந்த கட்சியை சேர்ந்த மந்திரிங்க அவெல்லாம் என்ன சொல்றான், அவன் எங்க கட்சிக்காரன் இல்லை, அவன் எங்க கட்சிக்காரன் இல்ல, உடனே முட்டு கொடுக்குறாங்க. உடனே அண்ணாமலையிலிருந்து அப்புறம் எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஞானசேகரன் ஒருத்தவன், அவன் திமுக பொறுப்புல இருக்கிறான், அவன் எல்லா பதவியும் இருக்கிறான் ஆதாரப்பூர்வமா சொன்ன பிறகு வாய மூடிக்கிறாங்க. அவன் மேல இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா 100% கொள்ளையடிப்பு வழக்கு இருக்கிறது. ஞானசேகரன் அப்பாவு ஒரு சபாநாயகர் தான் யார் என்பதை மறந்து அவர் என் தம்பி ஞானசேகரன் சொல்றார். ஆக இந்த ஆட்சி எப்படி நடந்து கொண்டிருக்கிறது? நீட்டை ஒழிப்போம், டாஸ்மாக மூடுவோம். மூடுனீங்களா? நீட்டை ஒழிச்சிங்களா? கிழிச்சிங்க, கிழிச்சிங்க. அக்கா கனிமொழி அக்கா அங்க தூத்துக்குடி இழிச்சு எங்க தலைவர் தளபதி நாங்க வந்து இளம் விதவைகள் அதிகமாக உள்ள மாநிலம் தமிழ்நாடு மண்டே மண்டே ஆக்கிடுச்சு. இப்ப எங்க இருக்குது அக்கா? பாருங்க கனிமொழிய, இளம் விதவைகள்லாம் இருக்கு, அதிக மானியம் இருக்கிறதுனால எங்க இருக்காங்க? மணிப்பூர்ல ஒரு பெண் பாதிக்கப்பட்ட உடனே விளக்கேந்தி உடனே நீங்க பெருசா வெளியில் தேடினீங்கல்ல. இன்றைக்கு தமிழகத்தில் தினந்தோறும் எந்த பேஸ்புக், வாட்ஸ்அப், டிவி எதை திறந்தாலும் வருது. என்ன செய்தி? பாலியல் பலாத்காரம், குற்றங்கள் நடக்கிறது, கொலை நடக்கிறது, கஞ்சா, போதை, மது, இதனால் இந்த நாட்டு மக்களுக்கு எவ்வளவு இன்னல்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் கண்ணுக்கு தெரியல உதயநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் கனிமொழிக்கும். அதாவது பசிச்சவங்களுக்கு சோறு போட பார்த்திருப்பீங்க, அதாவது பசிக்கிறவங்களுக்கு சோறு போட்டு பார்த்திருப்பீங்க. பசிக்கவே கூடாதுன்னு சோறு போட்ட தலைவர் என்னுடைய புரட்சி கலைஞர் கேப்டன்யா. பசிக்கு சோறு போட்டவங்க பார்த்தேன், பசிக்கவே கூடாதுன்னு சோறு போட்ட ஆளியா. அப்படிப்பட்ட தலைவர், வள்ளலாரே மிஞ்சிய தலைவர் எங்களுடைய தலைவர். அப்படிப்பட்ட தலைவர் இன்றைக்கு இழந்து அந்த தம்பி பிரபாகரன் வந்து இங்க வந்து நிக்குது. விருதுநகர்ல தோக்கடிக்கிறாங்க ஐயா. 4500 ஓட்டை தோக்கடிக்கிறாங்க. நன்றி கட்ட மக்கள் ஐயா நீங்க. 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்திருக்க வைக்க வேண்டாமா? நாங்கெல்லாம் எவ்வளவு பரிதவித்தோம் தெரியுமா? உங்களுக்கு அந்த வழி இருக்கிறதோ இல்லையோ என்பது எங்களுக்கு தெரியவில்லை. தலைவருக்கு செய்கின்ற ஒரு கடமையாக நினைத்து அந்த தம்பி பிரபாகரனை ஜெயிக்க வைத்திருக்க வேண்டாமா? அதை செய்யவில்லை நீங்கள். ஆக நன்றி கெட்ட மக்கள் தான் இன்றைக்கு மக்கள் தான் இதை சொல்லுது. 2006ல 234 தொகுதியில் நின்று 8.33% வாக்குகளை பெற்றிருந்த கட்சி தேமுதிக. அதன் பிறகு 2009 பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தோம். அதன் பிறகு சட்டமன்ற தேர்தலை சந்தித்தோம், உள்ளாட்சி தேர்தலை சந்தித்தோம், இடைத்தேர்தலை சந்தித்தோம். எப்படியாக நாங்கள் பல தேர்தல்களை சந்தித்து எங்களுடைய வாக்கு சதவீதத்தை நிரூபணம் செய்தவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அதற்கு தைரியம் இல்லாமல் ஊடகத்தை விலைக்கு வாங்கிக்கிது பிரசாந்த் கிஷோர்லாம் ஒரு ஆளு, இவெல்லாம் விலைக்கு வாங்கி வச்சுக்கிது. இந்த டிவியில போய் சொல்ல கால் மேல போட்டு போட்டுது, வெந்ததை துட்டு வந்ததெல்லாம் பேசி போட போகுது. அவனுங்க 18% இருக்குது அவருக்கு, 20% இருக்குது. எங்கடா இது?
நான் கேட்கிறேன், யாரை ஏமாற்றுகிறீர்கள்? மக்கள், நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நீங்கள் இப்பொழுதுதான் தெளிவாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, அன்னை தமிழை காப்போம், அனைத்து மொழியும் கற்போம் சொன்னார் என் தலைவர். எவனுக்கா துணிச்சல் இருக்குதா? எவனுக்கா தில்லு இருக்குதா? தலைவர் மாதிரி சொல்றதுக்கு தில்லு இருக்குதா? தாய்மொழி கண் போன்றது, பிற மொழி கண்ணாடி போன்றது. தேவைப்பட்டா கண்ணாடி போட்டுக்க, படிச்சுக்க, வேணாம்னு சொல்லல. ஆனால் தாய்மொழி தாய் தாய் போன்றது என்பதை தலைவர் உணர்த்துவதற்காக அன்றைக்கே திரைப்படத்திலும் சொன்னார், நேரிலும் சொன்னார், கொள்கை விளக்க கட்சி ஆரம்பிக்கும் போது மதுரையிலும் சொன்னார் தலைவர். அப்படிப்பட்ட தலைவர் ஐயா, துணிச்சலான தலைவர், எதற்கும் அசராத தலைவர். சும்மா இன்னைக்கு இருக்கிறான், நடிக்கிறான், பாட இந்த சீமான் சொன்னான். நல்ல வேளை நான் சீமான பேசுவேன், நல்லா நிறைய பேசுவேன். அவனுக்கு நம்மளுக்கு நிறைய விவாதம்லாம் வந்துருக்குது. ஒரு வகையில இப்ப புகழ்ந்து பேசுற தலைவர் அது வேற விஷயம். அவன் என்னென்ன பேசுறான்றதெல்லாம் நான் யாரோ ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறார், அவரை வாய் கொழுப்புன்னு தான் கேள்விப்பட்டு வரோம். அவன் ஒரு வார்த்தை சொன்னான், பண கொழுப்பு வேணாம் பாரு. அவன் சரியா சொல்லியிருக்கான் சீமான். யாருக்கு பண கொழுப்பு? புரியுது நினைக்கிறேன், புரியுது உங்களுக்கு. ஆக இந்த இயக்கத்தின் மீது கொண்ட பற்று உண்மை என்றால் தலைவருக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்த வீரமங்கை வேலுநாச்சியார், ஜான்சி ராணி, அண்ணியார் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு தம்பி பிரபாகரன் இருக்கிறார். இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு, இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு சண்முக பாண்டியன் இருக்கிறார். இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு என்று மார்த்தட்டி பேச வேண்டும் நீங்கள். ஆகவே வாய்ப்புக்கு நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.